நயனின் வாழ்க்கையை குஷ்புவோட ஒப்பிடலாம். 80களின் இறுதியில் 18 வயது பெண்ணாக தமிழ் திரையுலகில் அவர் அடியெடுத்து வைத்தார். தமிழக ரசிகர்களால் அவர் அளவுக்கு கொண்டாடப்பட்ட நடிகை வேறு ஒருவரை தேட வேண்டும். இளவயதில் அவரும் ஒரு பொருந்தா காதலில் மாட்டிக்கொண்டார். எந்த விதத்திலும் தன் காதல் நிறைவேறாது என்று தெரிந்து கொண்ட பின்னும் அவரது காதல் மாறவே இல்லை. அதேபோல் தன்னை மறைத்துக் கொள்ளவும் இல்லை. ஏகப்பட்ட சர்ச்சைகள், கிசுகிசுக்கள் அவரை சுற்றி வந்தபோதும் ஒரு கணம் கூட அவர் தலை குனியவில்லை. ஒவ்வொரு முறையும் முன்னை விட பலமாக வீறு கொண்டு எழுந்து நின்றார் என்று சொல்லலாம். நயனும் அப்படித்தான். அவரது முதல் காதல் மோசமான அனுபவம் என்றால் அடுத்த காதல் ஏமாற்றத்தின் உச்சம். எந்த காதலுக்காக தன் திரை உலக வாழ்க்கையையே முடித்துக் கொண்டாரோ அதே திரை உலகம்தான் அவருக்கு மறுவாழ்வு கொடுத்தது. 2013இல் அவர் மீண்டும் நடிக்க வந்தபோது அவருக்கு கிடைத்த வரவேற்பு உண்மையிலேயே அதிசயத்தக்கது. ஒரே படத்தில் மீண்டும் நம்பர் 1 ஆனார். அன்றிலிருந்து அவருக்கு ஏறுமுகம்தான். குஷ்பு நயன் இருவருக்கும் இடையே உள்ள இன்னொரு ஒற்றுமை, தங்களுடைய தோல்விகளை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டனர். அதற்காக யாரையும் குறை சொல்லவில்லை, விக்டிம் பிளேமிங் செய்யவில்லை. இருவருமே அதை கடந்து போனார்கள். அதேபோல் தங்களது முன்னாள் காதலர்களை எதிரியாக பார்க்கவில்லை. குஷ்புவும் பிரபுவோடு இணைந்து நடித்தார். நயனும் சிம்புவோடு இணைந்து நடித்தார். இவை எல்லாவற்றையும் விட முக்கியமானது, இருவருமே ஹைலி ப்ரொஃபஷனல்ஸ். புருஷ லட்சணம் படம் கிளைமேக்ஸ் அம்மன் பாடல் படப்பிடிப்பு. மொத்த யூனிட்டும் ரெடியாக இருந்தது. காட்சிப்படி குஷ்பு குடம் குடமாக தலையில் நீரை ஊற்றிக்கொண்டு அங்க பிரதட்சணம் செய்ய வேண்டும். ஆனால் அன்று 100 டிகிரிக்கு மேல் காய்ச்சலில் இருந்தார் குஷ்பு. ஒரு நாள் தவறவிட்டாலும் பலத்த நஷ்டம் என்பதால் எல்லாரும் கையை பிசைந்து கொண்டிருக்க அதே காய்ச்சலுடன் நடித்துக் கொடுத்தார் குஷ்பு. அந்த படத்தின் இயக்குனர் KS Ravikumar எத்தனையோ பேட்டிகளில் இதை சொல்லியிருக்கிறார். அதனால தான் நாட்டாமை படத்தில் நடிப்பதாக குஷ்புவே முன் வந்து கேட்டபோது அவரால் மறுக்க முடியவில்லை. ஊட்டியில் ஏகன் பட ஷூட்டிங். அதே நேரத்தில் விஷாலின் சத்தியம் பட யூனிட்டும் நயனுக்காக காத்திருக்கும் சூழல். ஏகன் பட யூனிட்டில் பர்மிஷன் வாங்கியவர் காரிலேயே சென்னை செல்வதாக கிளம்பினார். அஜித் தன்னுடைய டிரைவரை உடன் அனுப்பி வைத்தார். காரிலேயே சென்னை சென்று அங்கு ஒரு நாள் ஷூட்டிங்கில் கலந்து கொண்டு மீண்டும் திரும்ப ஊட்டி வந்து ஷூட்டிங்கை தொடர்ந்தவர் நயன். இருவருமே மிகுந்த அர்ப்பணிப்பு உடையவர்கள். இருவருமே எந்தவித ஈகோவும் இல்லாத நாயகிகள். இருவருக்குமே கிடைத்த வெற்றி சாதாரணமாக ஒன்றும் வந்துவிடவில்லை. சொல்லி வைத்தாற் போல இருவருமே பிரபலம் இல்லாத, பெரிய வெற்றியை தொடாத இயக்குநர்களிடம் காதலில் விழுந்து அவரையே திருமணம் செய்து கொண்டனர். 2000வது ஆண்டில் சுந்தர்சியை அனைவரும் பொறாமையுடன் பார்த்தனர். விக்னேஷ் சிவனுக்கும் அப்படியே.